அம்மா லைவ் போயிட்டு இருக்குது. ஹாய், வணக்கம், குட் மார்னிங். என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? சாப்பிட்டாச்சா? ஏன் என்ன சாப்பாடு சாப்பிட்டுக்கிறீங்க? நான் பார்த்துட்டீங்க, நான் தோசை சாப்பிட்டுக்கிறேன். பார்க்குங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பெப்ளோ வணக்கம், வணக்கம். கே போலக்கா பைசா பாலகபா. Good morning பெப்ளோ. வாங்க வாங்க வாங்க. சீனா சீனான்னு பார்த்து கொண்டிருக்கீங்க. வாங்க, good morning, good morning, good morning, good morning, good morning. Dosa சாப்பிடுங்க, தோசை சாப்பிடுங்க. பெப்ளோ ஹாப்பி சண்டே. லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. Sam Ooty YouTube channel support பண்ணுங்க, சப்போர்ட் லைக் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நான் தோசை you China China சைனாவா நீங்க? பெப்ளோ ஐடி பேர் மட்டும் பெப்ளோன்னு இருக்குது. மெசேஜ் அனுப்புறத பாரு. அரேபி இதெல்லாம் எங்கிருந்துப்பா வரீங்க? புஷி தூசன்மா புஷி சாப்பிடுது. ஹாய் வணக்கம், நமஸ்தே. கமெண்ட் பண்ணுங்க, பேசுவோம், பார்ப்போம். கமெண்ட் பண்ணுங்க. Sam Ooty YouTube channel, Sam Ooty YouTube channel support பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. யார் எங்கேருந்து பார்த்து கொண்டு இருக்கீங்க? Happy Sunday. கைட்டு வந்துடுறேன், வெயிட். கோபலக்கா.
இல்லை என்ன பண்ணிடுறீங்க? இதை பார்த்தீங்களா? Sam Ooty YouTube channel subscribe பண்ணுங்க. All friends, hi Ravichandran brother, வாங்க, குட் மார்னிங். பாருங்க, இதான் என்னோட யூடியூப் சேனல் ஸ்டிக்கர். வாங்க. எங்கம்மா?
பேக் வாங்கிட்டு பையா.
ஹாய் பிரதர், என்ன பண்ணுறீங்க? லீவா? நல்லா இருக்கீங்களா ரவிச்சந்திரன் பிரதர்? நல்லா இருக்கீங்களா? ஹாய் ரவிச்சந்திரன் பிரதர், என்ன பண்ணுறீங்க? நல்லா சாப்பிட்டாச்சா? டீ காபி சாப்பிட்டாச்சா? டீ காபிலாம் சாப்பிட்டாச்சா? ம் ஃபைன் சாம். அப்புறம் காலேஜ் லீவா? காலேஜில் லீவா?